நன்றாக தெரியும். தற்போது தொடர்ந்து சொல்லுங்கள், நானும் என் குழந்தையும் ஒன்றாக இணைந்து சுமூகமாக செயல்படுவோம். நான் என் குழந்தையை எனது அன்பு, பாசம், அமைதியுடன் இந்த உலகிற்கு வரவேற்கிறேன். நான் முழுமையான தார்மை தாய்மை உணர்வுடன் என் குழந்தை, உயிருக்கு உயிரான என் குழந்தையை அணைத்து மகிழ எல்லோருடனும் தயாராக இருக்கிறேன். இப்போது நீங்கள் அகக்காட்சியாக காணுங்கள். நீங்கள் உங்கள் குழந்தையை பெருமையுடன் சுமந்து கொண்டு இருப்பதாகவும் அனைவரும் உங்களை மகிழ்ச்சியுடன் காண்பதாகவும் கற்பனை செய்யுங்கள். நிறைந்த பூரிப்புடன் அன்பு, பாசம், அமைதி பொங்க குழந்தையின் வருகைக்காக காத்திருங்கள். எண்ணம் போல் எல்லாம் நடக்க ஆண்டவனை எப்போதும் நன்றியுடன் எண்ணுங்கள். எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்லுங்கள். பிள்ளை பேறு காலம் நெருங்கிவிட்டது. உங்கள் மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? பயமற்ற, நிர்மலமான, உறுதி மிகுந்து குழந்தையின் ஆன்மாவுடன் சேர்ந்து பிரார்த்தனை தொடருங்கள். இதில் தவறாமல் தந்தையின்